முக்கியமான ஒரு பொருளை மட்டும் இதில் ஆட் பண்ணி இந்த ஹேர் டையை நம்ம செம்மையாக ரெடி பண்ணியிருக்கோம். பெரும்பாலும் ஆக்ட்ரஸோட முடியை பார்த்தா நல்லா கருகருன்னே இருக்குங்க. அவங்களுக்கு வெள்ளை முடிகள் இருக்கிறதே தெரியாது. அவங்க இந்த மாதிரி ஹேர் டையெல்லாம் மாதத்துக்கு ஒரு தடவை அப்ளை பண்ணி தான் அவங்க ஹேரை நல்லா கருகருன்னே வச்சுருக்காங்களாம். அந்த ஹேர் டை தான் நம்ம இன்றைக்கி வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக ஒரே ஒரு பொருளை வச்சு ஒரு அருமையான எக்ஸலண்ட்டான ஹேர் டை தான் ரெடி பண்ண போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ நம்ம ஹேர் டை ரெடி பண்ண போகிறோம். ஃபஸ்ட் நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிட்டுக்கலாம். அடுத்து நீங்கள் ஒரு இரும்பு கடாய் ஒன்று பயன்படுத்திக்கோங்க. நான் இரும்பு கடாயாக இருந்தாலும் பரவாயில்ல, அப்படி இல்லை நார்மலாக வேறு ஏதாவது பாத்திரமாக இருந்தாலும் பரவாயில்ல, எது வேணாலும் எடுத்துக்கலாம் நீங்கள். இப்போ இது வந்து கொஞ்சம் ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம இதில் என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா முக்கியமான ஒரு பொருளை தான் ஆட் பண்ண போகிறோம். இந்த ஒரு பொருள் போதும் நம்ம முடியை வந்து நல்லா கருகருன்னு மாற்றி தரதுக்கு. அளவுகள் ரொம்ப முக்கியம். இதே அளவுகளில் நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நான் இந்த பவுலில் நீங்கள் எந்த அளவில் எடுத்துக்கிறீங்களோ எடுத்துக்கோங்க. நான் வந்து இந்த ஒரு குட்டி பவுலுக்கு ஒரு பவுல் ஃபுல்லாக நான் எடுத்துக்கிறேன் கரிஞ்சீரகம். இப்போ இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நான் எடுக்கிற அளவுகள்லேயே நீங்கள் எடுத்தாதான் நல்லா முடியில வந்து பிடிக்கும், கலர் பிடிக்கும், நல்லா பிளாக்காக சேஞ்ச் ஆகி வரும். அதுக்காக நான் சொல்கிறேன். இப்போ இதை நல்லா வறுத்துக்கலாம். நமக்கு வறுபடுறது தெரியாது, ஸ்மெல்லை வச்சு நம்ம சரி வறுபட்டுருச்சு அப்படின்னு நினச்சிக்கலாம். இப்போ இது வறுத்துக்கிட்டே இருக்கும்போது இன்னும் ஒரே ஒரு பொருளை மட்டும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இது ரெண்டையும் சேர்த்து நம்ம ரெடி பண்ணும்பொழுது நல்லா உங்களுக்கு முடியில பிடிக்கும். அதுக்காக தான் நான் இதை அடுத்து வந்து கடுகு, நம்ம குழம்புலலாம் யூஸ் பண்ணுற கடுகு தான் அடுத்து வந்து எடுத்திருக்கோம். பிளெயின் கடுகாக பார்த்து வாங்கிக்கோங்க. இது வந்து இந்த பவுலில் வந்து நான் ஒரு முக்கால் பவுல் எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இது வந்து கடுகு வந்து முக்கால் பவுல் எடுத்துக்கோங்க. நீங்கள் எந்த அளவுகளில் எடுக்கிறீங்களோ அதுலேயே முக்கால் பவுல் நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ வந்து கடுகை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது ரெண்டையும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இது சே ரெண்டையும் சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணி ரெடி பண்ணும்பொழுது நல்லா உங்களுக்கு கலர் கொடுக்கும். நல்லா கடுகு வந்து பொரியட்டும். இப்போ பொரிய ஆரம்பிச்சிருச்சு பாருங்க. பாருங்க எப்படி பொரியுதுன்ட்டு. நல்லா பொரிஞ்சாலும் கூட கருஞ்சீரகம் மாதிரி கலர்ல நமக்கு வரணும் கடுகும். ஒரு கப் கருஞ்சீரகம்னா முக்கால் கப் நீங்க கடுகு எடுத்துக்கோங்க. அந்த மாதிரி அளவுகள்ல எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ரெடி பண்ணி பாருங்க, செம்மையா உங்க முடியில ஓட்டுங்க, நல்லா வந்து கலர் பிடிக்கும். லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஹைல வச்சிங்கன்னா ரொம்ப புகை வர ஆரம்பிச்சிரும்.
நல்லா சேஞ்ச் ஆகி வருது பாருங்கள். இப்போ பாருங்கள், நல்லா கலர் வந்து சேஞ்ச் ஆயிடுச்சு. நம்ம எப்பொழுதும் போல் வறுத்துட்டு ஆயிலில் மிக்ஸ் பண்ணி ஹேரில் அப்ளை பண்ணுற மாதிரி இந்த ஹேர் டை கிடையாது. ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்க போது வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு நான் எப்படி இதை ப்ரிப்பேர் பண்ணுறேன் அப்படின்றது புரியும். நான் எப்படி ரெடி பண்ணணும் அதே மாதிரி நீங்கள் ரெடி பண்ணால் தான் உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட்டும் கிடைக்கும். இப்போ பாருங்கள், நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. எது கரிஞ்சீரகம் எது கடுகுன்னே தெரியல பாருங்கள், அந்த அளவுக்கு நல்லாவே ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை சுவிச் ஆஃப் பண்ணிடலாம். கரெக்டாக இருக்கும் இந்த ஹீட்டில் இன்னும் கருகிறதுக்கு. இப்போ இந்த மாதிரி ஒரு தட்டில் நம்ம கொட்டி ஆற விட்டுடலாம். நல்லா ஆறட்டும். அதுக்குள்ளே நம்ம ஒன்று ரெடி பண்ணிடலாம். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நான் வந்து ஒரு பவுலில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு காஃபி பவுடர் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ இதில் வந்து நம்ம தண்ணி ஆட் பண்ணி நல்லா கலந்து வச்சிடலாம். ஒரு முக்கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க. இந்த காஃபி பவுடர் நல்லா கலந்து வச்சுக்கலாம். டீ தூளாக இருந்தால் தாராளமாக டீ தூள் நீங்கள் யூஸ் பண்ணலாம். டீ டிகாஷனாக எடுத்து வச்சுக்கோங்க. நான் காஃபி பவுடர் இருக்கிறதுனால நான் காஃபி பவுடராகவே ஆட் பண்ணிக்கிட்டேன். கொதிக்க வைக்கணும்னு அவசியம் இல்லை. இப்படி தண்ணியில் நீங்கள் ஊற்றி கரைச்சி வச்சுக்கிட்டாலே போதும். இப்போ நமக்கு கடுகும் கருஞ்சீரகமும் நல்லாவே ஆறிடுச்சு. காஃபி டிகாஷன் அப்படியே இருக்கட்டும். அடுத்து நம்ம இதை என்ன பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். அடுத்து நம்ம மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். அதில் வந்து இது எல்லாத்தையுமே ஆட் பண்ணி நான் நைஸாக பொடியாக அரைச்சி எடுக்க போகிறோம். நல்லாவே நைஸாக நம்ம பொடியாக அரைச்சிருக்கணும். இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்தாச்சு. பாருங்கள் எந்த அளவுக்கு அரைப்பட்டு வந்திருக்கு அப்படின்ட்டு. அது இல்லாமல் எந்த அளவுக்கு பிசு பிசுன்னு இருக்குது பாருங்கள். எந்த அளவுக்கு நம்ம கையில் பிடிக்குது. இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், ஆயில் ஊற்றி மிக்ஸ் பண்ணி நம்ம ஹேரில் அப்ளை பண்ணுவோம். அதான் நம்ம எப்பொழுதுமே பண்ணுற ஹேர் டை. ஆனால் இந்த ஹேர் டை வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்கள். நான் எப்படி இதை ரெடி பண்ணுறேன் அப்படின்றத பார்க்கலாம். செம்மையாக உங்கள் முடியில பிடிக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறது. இது அப்படியே நம்ம ஒரு தட்டில் கொட்டிடலாம். ரொம்ப சிம்பிளாகவே நம்ம ரெடி பண்ணிடலாம். அடுத்து நம்ம இந்த மாதிரி ஒரு இரும்பு கடாய் ஒன்று எடுத்துக்கிறேன் நான். உங்ககிட்ட இருக்கிற இரும்பு கடாய் நீங்கள் எடுத்துக்கலாம் தாராளமாக. ஆனால் இரும்பு கடாயில் தான் நீங்கள் ரெடி பண்ணணும். இப்போ இதில் வந்து நம்ம கலந்து வச்சிருக்க அந்த காஃபி டிகாஷனை வந்து இதில் ஊற்றிக்கலாம்.
ஊற்றியாச்சு. அடுத்து நம்ம இதில் என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா நெல்லிக்காய் பொடி தாங்க ஆட் பண்ண போகிறோம். நல்லா கரு கருன்னு மாற்றி தரணும் நம்ம முடிய. உங்களுக்கு தேவையான அளவு நெல்லிக்காய் பொடி இதில் சேர்த்துக்கலாம். இவ்வளோ தான் சேர்க்கணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. உங்கள் முடிக்கு தகுந்தது மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டோமா? அடுத்து நம்ம இது கூட வந்து என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க இந்த கடுகும் கருஞ்சீரகமும் இதில் ஆட் பண்ண போகிறோம். ரொம்ப ஈஸி தாங்க, ரொம்ப லாங் ப்ராசஸாக போகுதுன்னு நினைக்காதீங்க. நம்ம இதில் கடுகு கருஞ்சீரகம் மட்டும்தான் ஆட் பண்ணுறோம். இது கூடவே வந்து நம்ம நெல்லிக்காய் பொடி ஆட் பண்ணுறோம், அவ்வளவுதான். எவ்வளவு தேவையோ அந்த அளவுக்கு நம்ம கருஞ்சீரக பொடியும் கடுகும் கருஞ்சீரக பொடியும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா கட்டிகள்லாம் இருக்கக்கூடாது. கட்டிகள் இல்லாமல் நம்ம கலந்து விட்டுடலாம். இப்போ நம்ம இப்படியே யூஸ் பண்ணால் நம்ம ஹேர்லாம் கண்டிப்பாக ஒட்டாது, ரொம்ப லேட் ஆகும். இதை நம்ம அடுப்பில் வச்சு சூடுபடுத்த தான் போகிறோம். சூடுபடுத்திட்டு நம்ம இதை வந்து உடனேயும் ஹேர்லாம் அப்ளை பண்ணக்கூடாது. இப்போ நம்ம அடுப்பில் வச்சாச்சு. இப்போ இதை நல்லா கொதிக்க வச்சு எடுக்க போகிறோம். இப்போ மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண நல்ல ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். உங்களுக்கு நெல்லிக்காய் பொடி எவ்வளவு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. எந்த அளவுக்கு நமக்கு ஒரு திக்காக மை மாதிரி செம்மையாக வரும் பாருங்கள் இந்த ஹேர் டை. அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நம்ம மருதாணி ஆட் பண்ணுறதை விட நீங்கள் நெல்லிக்காய் பொடி ஆட் பண்ணி உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணி பாருங்கள். நல்லா உங்கள் முடியை வந்து சேஞ்ச் பண்ணி கொடுக்கும். ஃபர்ஸ்ட் டைமே உங்களுக்கு நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ பாருங்கள், நம்ம ரெடி பண்ணி எடுக்க போகிறோம். செம்மையான ஒரு ஹேர் டை வரப்போகுது. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. மிக்ஸ் ஆக மிக்ஸ் ஆக நல்ல திக்காக திக்காக நல்ல ஒரு கன்சிஸ்டன்சி வருது பாருங்கள். எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ரொம்ப நேரம்லாம் இதை வந்து நம்ம கொதிக்க வச்சிருக்கணுன்ற அவசியமே இல்லை. உங்களுக்கு டக்குன்னு வந்து நல்ல ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. கண்டிப்பாக இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணியிருக்கவே மாட்டீங்க. நீங்கள் ஒரு முறை இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள், நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இப்போ நம்ம இதை ரெடி பண்ணிவிட்டு உடனே உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்தளவுக்கு ரிசல்ட் கிடைக்காது. இது வந்து ஓவர் நைட் நம்ம விட்டுறணும். விட்டால் தான் நமக்கு அயன் கண்டென்ட்லாம் நல்லா இறங்கி நல்லா உங்கள் முடியை வந்து கரு கரு கருன்னு மாற்றி கொடுக்கும். அது மட்டும் நிரந்தரமாக நம்ம முடியை வந்து நல்லா கருமையாக மாறுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். நெல்லிக்காய் பொடி அந்த அளவுக்கு நமக்கு நல்லது. அது மட்டும் இல்லை, நம்ம இதில் கருஞ்சீரகம் ஆட் பண்ணியிருக்கோம். எந்த வகையிலையும் கருஞ்சீரகம் நம்ம ஆட் பண்ணுறது வீணாக போகாது. நல்ல நம்ம ஹேர் க்ரோத்துக்கு நல்லது, முடியை வந்து நல்லா கருமையாக்கி கொடுக்க நல்லது, முடி வளர்ச்சிக்கு நல்லது. இந்த மாதிரி பல வகையில நன்மைகள் உண்டு நமக்கு. பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. கண்டிப்பாக இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இதை நம்ம கையில் தொட்டோம்னா மை மாதிரி ஒட்டுங்க. நான் ஒட்டி எடுத்து காட்டுறேன் உங்களுக்கு. ஓவர் நைட் வச்சு நம்ம எடுத்து பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. நீங்களே ஆச்சரியப்படுவீங்க, இந்த அளவுக்கு ஒரு கருமையை கொடுக்குமா அப்படின்ட்டு. பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. இன்னும் உங்களுக்கு எந்த அளவுக்கு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து திக்காக எடுத்துக்கலாம்.
சினி ஆக்டர்ஸ்லாம் இந்த மாதிரி ஹேர் டையை ரெடி பண்ணி சட்டுன்னு அவங்க ஹேரில் அப்ளை பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்களாம். மிச்சம் இருந்தாலும் கூட இதை வந்து நம்ம ஹே இது ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். கெட்டு போகவே போகாது. ஏன்னா அந்தளவுக்கு நம்ம இதை வந்து சூடுபடுத்திடுறோம் இல்லையா, அதனால கெட்டு போகவே போகாது. நம்ம நெல்லிக்காய் பொடியும் ஆட் பண்ணுறதுனால கண்டிப்பாக கெட்டு போகாது உங்களுக்கு. பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. இப்போ நம்ம ஸ்டவ்வை சுவிச் ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்கும். ரொம்ப திக்காக போனாலும் அப்ளை பண்ண முடியாது. பாருங்க எப்படி இருக்குன்ட்டு, எப்படி வந்திருக்கு பாருங்க. கருஞ்சீரகம், நெல்லிக்காய் பொடி, கடுகு, இது மூணு தான் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். வேறு எதுவுமே கிடையாது. ரொம்ப ரொம்ப சிம்பிளாக ரெடி பண்ணிடலாம். நல்ல ஒரு எஃபெக்டான ஹேர் டை நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ இதை வந்து நல்லா ஆற விட்டுடலாம். ஆறுனதுக்கு அப்புறமே எடுத்து பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. கொஞ்சம் நேரம் ஆற விட்டுடலாம். இப்போ ஹேர் டை நல்லா ஆறிடுச்சு. நம்ம ஒரு மூடியை போட்டு மூடி வச்சிடலாம். ஓவர் நைட் அப்படியே இருக்கட்டும். நம்ம அப்புறமே எடுத்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். உடனே அப்ளை பண்ணக்கூடாது. நம்ம இதை வந்து ஓவர் நைட் வச்சதுக்கு அப்புறமேட்டு நம்ம எடுத்து அப்ளை பண்ணணும். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஓவர் நைட் நம்ம வச்சாச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குது ஹேர் டை அப்படின்ட்டு. பாருங்கள் எப்படி இருக்குது ஹேர் டை. இடையில மட்டும் ஒரு டைம் அல்லது ரெண்டு டைம் நீங்கள் எடுத்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டணும் நல்லா. பாருங்கள் ஹேர் டை எப்படி இருக்குன்ட்டு. நல்லா கருகருகருன்னு இருக்குது. நீங்கள் ஓவர் நைட் விட்டிங்கன்னா தான் இந்த மாதிரி நமக்கு கிடைக்கும். உடனே அப்ளை பண்ணிங்கன்னா நமக்கு ரிசல்ட் நல்லா இருக்காது. அதுக்காக தான் சொல்கிறேன். எப்படி இருக்குது பாருங்கள் ஹேர் டை சூப்பராக நமக்கு ரிசல்ட் கொடுக்கும். ஹேர் டை பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு, செம்மையாக இருக்குது. இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி எடுத்திங்கன்னா தான் உங்கள் ஹேரில் நல்லாவே பிடிக்கும். அது மட்டும் இல்லை, கண்டிப்பாக நீங்கள் ஓவர் நைட் வைக்கணும். இதை வந்து யார் வேணாலும் அப்ளை பண்ணலாம். அதாவது ஐம்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, ஐம்பது வயசுக்குள்ளே இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, யார் வேணாலும் இந்த ஹேர் டையை வந்து ட்ரை பண்ணலாம். ஒரு சைட் எஃபெக்ட் நமக்கு வராது. அது இல்லாமல் முடி உங்களுக்கு அதிகமாக கொட்டுது அப்படின்னு நினைக்கிறவங்க, அல்லது முடி வந்து கொட்டி கொட்டி அங்கங்கே வழுக்க வழுக்கையாக தெரியுது அப்படின்னு நினைக்கிறவங்க கூட இந்த ஹேர் டையை நீங்கள் அப்ளை பண்ணலாம். எந்த விதமான ப்ராப்ளமும் இல்லை. அதேமாதிரி முடியை வந்து நல்லா கருமையாக மாற்றி கொடுக்கக்கூடிய தன்மை இருக்குது. எல் நம்ம ஆட் பண்ணியிருக்க பொருளுக்கு எல்லாத்துக்குமே இருக்குது. அதனால் நல்ல ஒரு அருமையான ஹேர் டை தான் ரெடி பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக இந்த ஹேர் டை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு எக்ஸலண்ட்டான ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப உங்களுக்கு திக்காக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து இதில் வந்து கொஞ்சமாக டீ டிகாஷன் அல்லது காஃபி டிகாஷன் அப்படின்னா லெமன் ஜூஸ், இது மூணில் எது வேணாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். கையில் கொஞ்சம் உங்களுக்கு ஆட் இந்த அப்ளை பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணிக்கணும் கையில், தலையில். அதேமாதிரி அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி உங்கள் ஹேர் வந்து ஆயில் இல்லாத ஹேராக இருக்கணும். அப்போ தான் உங்கள் முடியல நல்லா பிடிக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. கழுவுனா கூட போகாதுங்க, அந்தளவுக்கு மை மாதிரி இருக்குது. நல்லா பிடிக்கும். இதை வந்து நல்லா ஒரு டூ ஹவர்ஸ் உங்கள் ஹேர்லேயே விட்டுருங்க. நல்லா ட்ரை ஆனதுக்கு அப்புறமேட்டு தான் நீங்கள் எடுத்து வாஷ் பண்ணணும். ஹேரை வந்து வாஷ் பண்ணணும். அது வரைக்கும் அப்படியே விட்டுருங்க. பாருங்க எப்படி இருக்குன்ட்டு.
இந்த மாதிரி தான் நம்ம முடியில பிடிக்கும். நீங்கள் இதை ஒரு ஆஃப் அன் ஹவர் மட்டும் உங்கள் தலையில் வச்சாலே போதும், நல்ல ஒரு ரிசல்ட் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மெத்தடில் இதே அளவுகளில் நீங்கள் வந்து இதை வந்து ரெடி பண்ணணும். அப்போ தான் உங்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் ஒரு லைக் ஒன்று போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.